இன்று வந்து குரு வியாழக்கிழமைங்க. தெரிஞ்சும் இந்த மூணு விஷயங்கள் மட்டும் பண்ணாதீங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு விஷயம், உங்க வீட்ல வந்து ஒட்டற அதிகமா இருக்குன்னா, ஸோ உங்க வீடு வந்து ரொம்ப கிளீன் பண்ணணும்னு நினச்சீங்கன்னா, கண்டிப்பா வந்து வியாழக்கிழமை பண்ணாதீங்க. வியாழக்கிழமைகள்ல உங்க வீட்ட சுத்தம் செய்யாதீங்க. ஸோ இதுக்காக வந்து வாரத்துல வேற ஏதாவது நாள் ஒதுக்கி உங்க வீட்ட வந்து கிளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்ல பழைய பேப்பர், நோட்டு, புத்தகம் இதெல்லாம் வந்து உங்க வீட்ல இருந்துச்சுன்னா, தயவு செஞ்சு வியாழக்கிழமை அத வந்து எடைக்கு போட்டு பணம்லாம் வாங்காதீங்க. ஏன்னா இந்த பேப்பர், நோட்டு, புத்தகம்லாம் அந்த நாணத்தை தரக்கூடிய குருவிற்குரிய நாள்ல இதெல்லாம் பண்ணவே கூடாது. சப்போஸ் இத நீங்க பண்ணீங்கன்னா, உங்ககிட்ட இருக்க ஞானம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா போயிரும். பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே முக்கியமான விஷயங்க, வியாழக்கிழமைகள்ல அசைவ சாப்பாடு சாப்பிடுவதை முற்றிலுமா தவிர்த்துக்கோங்க. உங்களுக்கு குருவுடைய முழு அருள் வேணும்னா, தயவு செஞ்சு வியாழக்கிழமைகள அசைவம் சாப்பிடாதீங்க. அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா குரு என்றவர் பார்த்தீங்கன்னா, தெய்வத்துக்கும் மேலானவங்க. அவங்களுடைய அருள வந்து நீங்க பரிபூர்ணமா பெறணும்னா, கண்டிப்பா அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் வியாழக்கிழமையில செய்ய வேண்டிய மூணு முக்கியமான விஷயம் பார்க்கலாம். உங்களுடைய சில்ட்ரன் வந்து நல்லா படிக்கணும்னா, தயவு செஞ்சு வந்து அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறப்போ வியாழக்கிழமையில கட்டுங்க. நீங்க வியாழக்கிழமை வந்து ஸ்கூல் ஃபீஸ் பே பண்றப்போ, அது குரு தட்சணைக்கு சமமா கருதப்படுது. இதனால வந்து குருவுடைய அருள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முழுசா கிடைக்கும். அதுக்கப்புறம் வியாழக்கிழமையில ஏதாவது ஒரு கோவிலுக்கு அன்னதானத்திற்காக நீங்க அரிசி வாங்கி குடுக்கலாம். அதுக்கப்புறம் பிறந்த நாள், திருமண நாள் ஆகியவற்றுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும் என்பவர்கள்லாம் வியாழக்கிழமையில செய்யறது ரொம்பவே சிறப்புன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பல நாட்களா முயற்சித்தும் வேலை கிடைக்கலன்னா, தயவு செஞ்சு வியாழக்கிழமையில சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவனை வந்து தரிசனம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்திய சென்று பார்த்து உங்களுடைய வேண்டுதல மனசார சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த மாரி நல்ல வேலையில இருப்பீங்க. இதெல்லாம் தான் வந்து வியாழக்கிழமையில ஃபாலோ பண்ணக்கூடிய, ஃபாலோ பண்ணக்கூடாத முக்கியமான விஷயங்கள். நம்பிக்கை இருக்கவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த தகவலும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.